Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, மிளகாய் விவசாயம் செய்யக்கூடிய பயிர்களில் என்னென்ன நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் அதிகமான மகசூல் பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது என்ன நோய், என்ன பூச்சியினுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கோ அதை வந்து நம்ம சரியாக கையாண்டால் தான் நம்ம மகசூலை வந்து நம்ம சரியாக எடுக்க முடியும். ஸோ அதனுடைய சிம்டம்ஸ், அதனுடைய அறிகுறிகள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கினாக்கில், ஸோ நீங்கள் ஃபீல்டில் பார்க்கும்போது இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சரியான மருந்து வந்து வாங்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அது இல்லைனாக்கில் அதுக்கான என்ன மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிஸோ இல்லை அதுக்கு வேறு என்ன சொல்யூஷனோ நம்ம அதை வந்து சரியாக செய்ய முடியும். அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பயிர்களில் என்ன அதிகமான நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்குறத வந்து பார்த்திங்கன்னா சில்லியில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னாக்கில் த்ரிப்ஸு, அதாவது வால்பென் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த த்ரிப்ஸு தான் வந்து பார்த்திங்கன்னா சில்லியில் அதிகமான வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு லாஸை வந்து பார்த்திங்கன்னா உண்டு பண்ணுது. இது எந்த காலத்தில் அதிகமாக இருக்குன்னா சம்மர் டைமில் இதனுடைய பாப்புலேஷன் வந்து சிவியராக வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்ளிகேஷன் ஆகும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா 25லேருந்து 50% வந்து பார்த்திங்கன்னா லாஸ் வந்து ஏற்படுது மகசூல் மிளகாயில். இதனுடைய சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கில் நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி அதனுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா மேல் பகுதியாக வந்து பார்த்திங்கன்னா சுருண்டு சுருண்டு இருக்கும். அந்த நுனி பகுதியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோனுடைய டிஸ்பிளேவில் வச்சு அந்த இலைகளை தட்டி பார்க்குற போது நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி அந்த பேன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். கருப்பு கலர் பேன் இருக்கும், எல்லோ கலர் பேன் வந்து நிறைய இருக்கும். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னாக்கல அந்த யங் டிஷ்யூவில் இருக்கக்கூடிய எசென்சியலை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சக் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃப்ளவரில் இருக்கும் அந்த சின்ன சின்ன பிஞ்சு வரக்கூடிய பிஞ்சியில் அதனுடைய எசென்சியலை வந்து பார்த்தீங்கன்னா சக் பண்ணி எடுத்துரும். அந்த சரியான குவாலிட்டியான ஃப்ரூட்ஸ் வராது, ஃப்ளவரிங் ட்ராப் ஆயிரும். அதே மாதிரி அடுத்த பிரான்ச்சஸ் வந்து வராது. எல்லா இலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சிறதுனால அடுத்த பிரான்ச்சஸ் வந்து வராது. செடியே வளர்ச்சி இல்லாமல் ஒரு ஸ்டண்டட் க்ரோத்தாக இருக்கும். ஸோ இது ரொம்ப வந்து டேஞ்சரான ஒரு இன்செக்ட் தான். ஏன்னா இதனுடைய பாப்புலேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி இதனுடைய லைஃப் சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா 13 டேஸ் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அடல்ட்டுலேருந்து எக்கு, திரும்ப நிம்பு, இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த நிம்ப் ஸ்டேஜையும் அடல்ட்டு ஸ்டேஜும் தான் நம்மளுக்கு சிவியரான டேமேஜஸை உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜாக இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் சரியான ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி இந்த பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ அடுத்தது நம்ம வந்து பார்க்கக்கூடியது வந்து என்னன்னாக்கல கிராம் கேட்டர்பில்லர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த புழு வகைகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கல இலைகளை வந்து அதிகமாக சாப்பிட ஆரம்பிக்கும். ஸோ திடீர்னு பார்த்தா இன்றைக்கி பாப்புலேஷன் கம்மியாக இருக்கும், சடனாக அடுத்த நாள் நிறைய இலைகளை சாப்பிட்ருக்கோம், அங்கங்கே ஹோல்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இதனால் நம்மளுக்கு வந்து போட்டோசிந்தசிஸ் வந்து பாதிக்கப்படும். அதே மாதிரி இந்த லார்வா என்ன பண்ணுனாக்கில் கொஞ்சம் மெச்சூர் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய புழு ஆனதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய மிளகாயை வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். அங்கங்கே ஹோல்ஸ் பண்ணி விட்டுரும். ஸோ அதனால் அந்த மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் வேல்யூ வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். இதுவுமே ஒரு எக்கனாமிக் லாஸ் வந்து பண்ணக்கூடிய ஒரு பூச்சி இனமாக தான் இருக்குது மிளகாய் செடியில். ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னாக்கில் மைட்ஸ், எல்லோ மைட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மைட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சிவியராக ஒரு எக்கனாமிக் லாஸ் உண்டு பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ இதனுடைய சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கில் லீஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா டவுன்வேர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி போயிருக்கும். நாம் முன்ன த்ரிப்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே சுருங்கி இருக்கும். இது வந்து டவுன்வேர்டு போர்ஷனில் அந்த பீட்டியோல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சுருங்கி ஒரு மாதிரியே இருக்கும். அந்த த்ரிப் அதாவது மைட்ஸ் இன்ஃபெக்ஷன் பண்ணக்கூடிய இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய இலை மாதிரி இல்லாமல் ரொம்ப அந்த பீட்டியோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியாக வளர்ந்து கூசு கூசான இலைய இருக்கும், ரொம்ப ஷார்ப்பான இலையாக இருக்கும். ஸோ இதுதான் இதனுடைய சிம்டம்ஸ். நீங்கள் பார்க்குற போது செடி வந்து ஒரு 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 டல்லாக ஃபீல் ஆகும், ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த காயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி மேலே ஃபுல்லாக ஒரு ரஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த இலைக்கு எடுத்து மைன்யூட்டாக பார்க்கும் போது அந்த மைட்ஸோட மூமெண்ட் நல்லா இருக்கும், எல்லோ கலர் மைட்ஸ் இருக்கும். ஸோ இதனுடைய சிம்டம்ஸ் இதுதான். ஸோ இந்த பெஸ்ட்டையும் நீங்கள் இதுக்கான ப்ராக்டிஸ் என்னவோ சரியான முறையில் கையாண்டாக்கில் இந்த பூச்சியும் கண்ட்ரோல் பண்ணி நல்லா வந்து மகசூல் எடுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னாக்கில் ஒயிட் ஃப்ளை. ஸோ இந்த ஒயிட் ஃப்ளை தான் வந்து பார்த்தீங்கன்னா சில்லி லீஃப் கர்ல் வைரஸை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடிய ஒரு வெக்டார் பூச்சியாக வந்து இருக்குது. ஸோ இதனுடைய சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கில் இலைக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தாக்குதல் வந்து இருக்கும். ஸோ இந்த பூச்சி வந்து ஒரு ஒரு இடத்துல மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாறு வந்து பார்த்தீங்கன்னா உறிஞ்சிட்டு இருக்கும். மேலே இந்த பூச்சி அடியில் இருக்குதுன்னு தெரிஞ்சாவே மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்கும். ஏன்னா கீழே வந்து அந்த சாறு உரியறதுனால மேலே மஞ்சள் மஞ்சளாக அந்த இலையை வந்து மாற ஆரம்பிக்கும். அதிகமான டிஸ்டன்ஸு விடாமல் நம்ம ரொம்ப அடர்த்தியாக செடி நடவு செய்கிறது போது இந்த பாப்புலேஷன் வந்து ஒயிட் ஃப்ளைனுடைய பாப்புலேஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கரெக்டான ஸ்பேஸ் இடைவெளி விட்டு நட்டிங்கனாக்கில் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் இந்த ஒயிட் ஃப்ளை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கண்ட்ரோல் ஆகும். இல்லைன்னா கண்ட்ரோல் வராது. ஏன்னா நம்ம எல்லா இப்போ ரெண்டு சைடும் நம்ம கவர் பண்ணி மருந்து ஸ்ப்ரே பண்ணுற போது ஈஸியாக கண்ட்ரோல் வந்துடும். ரொம்ப அடர்த்தியாக இருக்குனாக்கில் நம்ம எல்லா இடத்துலையும் கவர் பண்ண முடியாது. அப்படி கவர் பண்ண முடியாத சூழ்நிலைனால இந்த பூச்சி வந்து மறுபடியும் மறுபடியும் பாப்புலேஷன் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா பாப்புலேஷன் இருந்தாக்கில் வைரஸ் நோயினுடைய தாக்குதல் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் முறையாக வந்து இதுக்கு நம்ம கெமிக்கல் மருந்தோ இல்லை பயாலஜிக்கல் மருந்தோ ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னாக்கில் இப்போ பூச்சி தாக்குதல் மேஜராக என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். எக்கனாமிக்கே லாஸ் பண்ணக்கூடிய பூச்சி தாக்குதல். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம பார்க்கக்கூடியது ஃபிசேரியம் வில்ட்டு. ஸோ இந்த ஃபிசேரியம் வில்ட்டு எந்த ஸ்டேஜில் வரும் அப்படின்னாக்கெல்லாம் அந்த பூ பூக்கக்கூடிய தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வர ஆரம்பிக்கும். பூ பிஞ்சு இருக்கக்கூடிய தருணத்தில் தான் வரும். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான தண்ணி இருக்கிறத, தண்ணி வந்து நிறைய தேங்கிட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லைனாக்கில் கீழே வந்து ஆல்ரெடி இந்த பேத்தோஜன் இருந்தாலும் இதனுடைய தாக்குதல் வந்து வரும். ஸோ இதனுடைய சிம்டம்ஸ் எப்படி இருக்குனாக்கில் அடி இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த ஹோல் இலைகள் எல்லாமே காஞ்சிரும், பட்டு கீழே விழாது, பிஞ்சு எல்லாமே காய ஆரம்பிக்கிறோம். அப்புறம் டோட்டலாகவே அந்த செடி ஃபுல்லாகவே காஞ்சி உங்களுக்கு அதில் அந்த டோட்டலாக அந்த ஈல்டு ஃபுல்லாகவே வந்து பாதிச்சிரும். ஒரு இடத்துல செடி காய ஆரம்பித்தாக்கில் மற்ற இடத்துல இருந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு இடத்துல இருந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இதனுடைய சிம்டம்ஸ். இந்த மாதிரி பார்த்தாக்கில் நீங்கள் அந்த ஃபிசேரியம் வில்ட்டுக்கான வாடல் நோய்க்கான ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை முறையாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாக்கில் இந்த நோயை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். சரிங்களா? ஸோ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய நோயினுடைய சிம்டம்ஸ் என்னன்னாக்கில் ஆந்த்ராக்னோஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காயில் வரும். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா காயில், இலையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்க்குலர் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி வந்து நோய் வர ஆரம்பிக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பழுத்த ripe and fruits turning red and affected இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா small black circular spot appear on the fruit skin. பழத்தோடைய skin பகுதியில் சர்க்குலர் ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்போ அது இருக்க இருக்க மெர்ஜ் ஆகிட்டு அந்த பழமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு என்ன அந்த ட்ரையான ஒரு இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரா மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அது வந்து ஒரு வெயிட்லெஸ்ஸான ஒரு ஃப்ரூட்டாக மாறிடும். அந்த ஃப்ரூட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கில் அந்த உள்ளே இருக்கக்கூடிய விதையில ஒரு ஃபங்கல் மோல்ட் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். பிரித்து நம்ம இது பண்ணுற மாதிரி அந்த டஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பறந்து வெளியே போகும். ஸோ இதுதான் இதனுடைய சிம்டம்ஸ். இது இந்த மாதிரி இந்த ஆந்த்ராக்னோஸ் வந்துச்சுன்னாவே அந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குமே மார்க்கெட் வேல்யூக்கு யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஸ்பைசஸ் கண்டென்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். சரிங்களா? ஸோ இதுதான் இதனுடைய ஆந்த்ராக்னோஸ்னுடைய சிம்டம்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்கூட்டி இது மழை வந்து அதிகமாக பெய்யக்கூடிய டைமில் இந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னா சிவியராக வந்து பாதிக்கப்படும். ஒன்ஸ் இப்போ மழை பேஞ்சிட்டு நீங்கள் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் தோட்டத்தில் போயிட்டு நீங்கள் காயை பார்க்குற போது ஒரு சில இடத்துல இருக்கும். அப்புறம் சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இம்மிடியேட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ அடுத்து நாம் பார்க்கக்கூடியதுமே வந்து பார்த்தீங்கன்னா மழைக்காலங்கள் அதிகமாக இருக்கிற போது இந்த நோய் தாக்குதல் வரும். பவுல்ட்ரி மெடி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா இலைக்கடியில் இந்த மாதிரி லைட்டாக பவுல்ட்ரி பேச்சஸ் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் போக போக அந்த இலையில மெர்ஜ் ஆகிட்டு ப்ரௌன் கலர் ஷேப்பில் மாற ஆரம்பிச்சிரும். ஸோ இதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னாக்கல, அந்த இலையில அந்த பவுல்ட்ரி பேச்சஸ் அடியில் இருக்குன்னு தெரிஞ்சாவே மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் லைட் லைட்டாக லைட் லைட்டாக இருக்கும். ஸோ அப்போ நமக்கு அந்த இலையை திருப்பி பார்க்குற போது அந்த அடியில் கண்டிப்பாக அந்த பவுல்ட்ரி பேச்சஸ் வந்து இருக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா 24லேருந்து 80% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈல்டு வந்து லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சர்வே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அஃபெக்ட் ஆன லீஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொட்ட ஆரம்பிச்சிடும். அந்த இலையெல்லாம் கொட்டிட்டு அந்த வெறும் குச்சி மட்டும் தான் நிற்கும் அந்த ஒரு சிவியர் ஸ்டேஜ் ஆயிடுச்சுன்னா. ஸோ இதை வந்து நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் வந்து இந்த சிம்டம்ஸை பார்த்துட்டு அதுக்கு சரியான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்கனாலும் இதுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா இலை எல்லாமே உதிர்ந்துட்டாக்கில் அந்த அதுக்கு அதில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வந்து நம்மளுக்கு சரியான மகசூல் வந்து கொடுக்காது. நீங்கள் முன்கூட்டியே பார்த்து வந்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் லாஸ் பண்ணக்கூடிய டிசீஸ். அதனால் நீங்கள் இந்த சிம்டம்ஸ் தெரிஞ்சால் உடனே அதுக்கு மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய டிசீஸ் என்னன்னாக்கல சில்லி ஃப்ரூட் ராட், அப்படி இல்லைன்னா டைபேக் டிசீஸ்ன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, the disease can affect the leaves, stem and fruit. இது எல்லா பகுதியுமே வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் பண்ணதோடு இருக்கக்கூடிய அந்த இலையை அஃபெக்ட் பண்ணும், ஸ்டெம் அஃபெக்ட் பண்ணும், ஃப்ரூட்டையும் அஃபெக்ட் பண்ணும். ஸோ இது எந்த ஸ்டேஜில் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னாக்கல, இதுவுமே அதிகமான மழைகள் இருக்கக்கூடிய டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோய் தாக்குதல் வந்து வரும். ஸோ இது நாம் ஆந்த்ராக்னோஸ் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ரைப்பன் ஆன ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் பண்ணும். இது வந்து பார்த்தீங்கன்னா காய், பூவு, ஃப்ளவர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய யங் ஸ்டேஜில் தான் இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ராட் வந்து வரும். ஃப்ரூட் ராட் டைபேக் டிசீஸ் வந்து வரும். ஸோ இது ஒன்ஸ் வந்தாக்கில் அந்த ஃப்ரூட்டினுடைய நுனி பகுதியில் தான் இதனுடைய சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் கீழே இருந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அழுகி ஒரு மாதிரியா ஒரு ஒரு வெதுமான மாதிரி இருக்கும் பழம். அதே ஆந்த்ராக்னோஸ் வந்துச்சுன்னா அந்த சர்க்குலர் ஷேப் ஆகிட்டு அப்படியே காஞ்சி போயிடும். இது அப்படியே பழம் அப்படியே இம்மெச்சூராக இருக்கிறதுனால வெதும்பி போயின மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து இதனுடைய சிம்டம்ஸ் இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த டிசீஸ் வந்ததோடனே நுனி பகுதியிலேருந்து காஞ்சிட்டு அப்படியே மேலேருந்து கீழே வந்து கீழே காஞ்சிக்கிட்டு வரும் அந்த செடி ஃபுல்லாகவே. அப்புறம் அந்த டோட்டலாகவே செடி அதில் இருக்கக்கூடிய காய்கள் எல்லாமே கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த செடியில் இருக்கக்கூடிய ஈல்டு வந்து நம்மளுக்கு முழுசாக வந்து எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் பார்த்தாலும் நீங்கள் இதற்கான மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிஸ் சரியாக வந்து கையாள வேண்டும். ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னாக்கல, இதுவும் மிக முக்கியமான ஒரு டிசீஸ் தான். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி ஒயிட் ஃப்ளை மூலம் டிரான்ஸ்மிட் ஆகக்கூடிய சில்லி லீஃப் கல் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த லீஃப் கல் வைரஸ் வந்தாக்கில் என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டண்டட் க்ரோத்தாக இருக்கும். இலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுருங்கி போயிடும். அதனுடைய போட்டோசிந்தசிஸ் வந்து முழுசாக வந்து கிடைக்காது செடிக்கு. அந்த ஃப்ளவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் வந்து ஃபார்ம் ஆகாது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா 100% வரைக்கும் ஈல்டு லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டிராபிக்கல் அண்ட் சப் டிராபிக்கல் ரீஜனில்.
ஸோ ஃப்ளவர் பட்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலினேஷன் நடக்காமல், போலன் கிரெயின்ஸ் ஃபார்ம் ஆகாமல் ஃப்ரூட் வந்து ஃபார்ம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சிம்டம்ஸ் என்னன்னாக்கல yellowing chlorotic ring spots on leaves and fruits. ஃப்ரூட்ஸ்லேயும் லீவ்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் ரிங் ஸ்பாட்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஏன்னா அந்த போட்டோசிந்தசிஸ் அந்த பச்சையும் இருக்கிறதாவே அங்கங்கே ரிங் ரிங்காக எல்லோ எல்லோ கலரில் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரூட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோயிஷாக மாறிட்டு அந்த ஃப்ரூட் வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். நார்மல் சைஸ் இல்லாமல் சின்ன சின்னசாக எல்லோஷாக தெரியும். அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு சில்லி லீஃப் கர்ல் வைரஸ் வந்திருக்கு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம ஒயிட் ஃப்ளைவை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இந்த டிசீஸ் வந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எராடிகேட் பண்ணணும். ஸோ வைரஸ்க்கு வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரியான கொஞ்சம் இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து செடிக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்குற போது இந்த நோயை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைரஸை வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ இதனுடைய சிம்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் வைரஸ் வந்த பிளான்ட்ஸு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு செய்யக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிஸாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சில்லியில் வரக்கூடிய ப்ராப்ளங்கள் இருந்தாக்கில் ஒவ்வொன்றா பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி சரியான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெசிஸ்டன்ட் வெரைட்டி கல்டிவேஷன் பண்ணணும். சரியான மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணணும். பயாலஜிக்கல் மெத்தடை ஃபாலோ பண்ணணும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நல்ல ஈல்டு எடுக்கிறதுக்கு என்னுடைய அட்வைஸ். Thank you farmers.